Hi friends, good afternoon. Welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு பூஜை செலவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பூவெல்லாம் நாளைக்கு நிறைய விலையாக இருக்கும். அதனால் நல்லா நிறைய பூ வாங்கிட்டு வந்து நானே கட்டிடலாம் அப்படின்றதுக்காக பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க காட்டுறேன். அதுக்குள்ளே ஒரு சின்ன பார்சல் ஒன்று வந்திருக்கு, அதுவும் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கப்பா, இதுதான் அந்த பார்சல். என்ன வந்திருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் இருங்க. பாருங்கள், இந்த குட்டி விளக்கு தான் வாங்கியிருந்தேன், வெளியே வாசலில் வைக்கிறதுக்காக. பாருங்கள், இப்படி வச்சிட்டோம்னாக்கா நம்ம அணையாமல் எரியும் இல்லையா, அதுக்காக இது வாங்கியிருக்கேன். இரநூத்தி இருபது ரூபாய் இதனோட ரேட்டு. ரெண்டும் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்து பூவெல்லாம் பார்க்கலாம். என்னென்ன பூ வாங்கிட்டு வந்திருக்கோன்னு, எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கலாம் இருங்க. இது வந்து நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய். இது அரை கிலோ அறுபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இது பாருங்கள், இது வந்து ப ரோஸு, பன்னீர் ரோஸு. இது வந்து அரை கிலோ. இது இது வந்து அறுபது ரூபா அரை கிலோ. இது வந்து இன்றைக்கி பூஜைக்கு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, பிரதோஷம், கோயிலுக்கு போகணும், வந்து வெத்தலை தீபம் போடணும். அதுக்காக இந்த பூ இன்றைக்கி வாங்கியிருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி தேவைக்காக இந்த பூ வாங்கியிருக்கேன். நாளைக்கு வந்து பாருங்கள், இது வந்து காக்கடா வந்து அறுபது ரூபா ஐம்பது கிராம். நாளைக்கு கார்த்திகை தீபம் இல்லையா, தலைக்கு பூ வச்சுக்கலான்றதுக்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். கட்டணும் இப்போ இதெல்லாம். அப்புறம் வந்து சாமந்தி பூ அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், அகலெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். புது அகல் வாங்கணும் இல்லையா, அதனால் ஒரு பத் பதினஞ்சு அகல் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம பரணி தீபம் ஏற்றணும் இல்லையா, அதுக்காக இந்த விளக்கு வாங்கிட்டு வந்தேன். அஞ்சு விளக்கு இருபது ரூபாய் இது. இந்த விளக்கு பத்து விளக்கு வாங்கிட்டு வந்தேன். புதுசாக விளக்கு வைக்கணும் இல்லையா, எவ்வளோ விளக்கு இருந்தாலும் நம்ம புதுசாக ஒன்று வா வாங்கி வைக்கணும். அதனால் இந்த விளக்கு ஒரு அஞ்சு விளக்கும், இது ஒரு பத்து விளக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். சாமந்தி பூ இது அரை கிலோ, இதையும் இப்போ உட்காந்து கட்டணும். அப்புறம் வந்து சம்பங்கி பூ அரை கிலோ பாருங்கள், இது ஒரு அரை கிலோ. இப்போ இந்த மூணு பூவையும் நான் உட்காந்து கட்டணும். சம்பங்கி, சாமந்தி, காக்கடா, அவ்வளோதான். வேறு ஒன்றும் வேலை இல்லை. இப்போது சாப்பிட்டுட்டு பூ கட்டுற வேலை தான். பூஜை செலவெல்லாம் கூட வாங்கிட்டு வந்துட்டேன். எலுமிச்சை பழம், டக்கு தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு நான் பூஜைக்கு. அவ்வளோதான். நாளைக்கு கடைக்கு போகிற வேலை இல்லை. உங்கள் ஊர்லெல்லாம் பூவெல்லாம் என்ன ரேட் விற்கிதுன்னு சொல்லுங்கள். இப்போ சாப்பிட்டுட்டு இந்த பூவெல்லாம் நம்ம கட்டி முடிக்க போகிறோம்.
இன்றைக்கி பிரதோஷம் இல்லையா, யார் யார் கோயிலுக்கு போவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இதுதான் விலை, உங்கள் ஊர்லலாம் என்ன விலை விற்கிதுன்னு சொல்லுங்கள். கார்த்திகை தீபம் எப்படி ஸ்பெஷலாக பண்ணுவீங்களா, எப்படி பண்ணுவீங்க, நார்மலாக பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். நான் எப்பயும் போல் சாமிக்கு விளக்கு வச்சுட்டு ஏதோ ஒரு பாயாசம், கேசரி அது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு வச்சு சாமிக்கு படைச்சிட்டு விளக்கு வச்சுருவோம். நாளைக்கு வந்து எங்கள் ஊர்லலாம் தெப்ப திருவிழான்னு நடத்துவாங்க சிவன் கோயிலில். அப்போது அங்கே போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கோயிலுக்கு போகும்போது நான் உங்களுக்கு நாளைக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசிக்குது, சாப்பிட்டுட்டு பூ கட்ட ஆரம்பிக்கலாம். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? இந்த விளக்கு வந்து ஒன்று அஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. சரி, பார்க்க அழகாக இருந்துச்சுன்ட்டு அஞ்சு விளக்கு மட்டும் வாங்கிக்கிட்டேன். இது வந்து இருபது ரூபா, ஒரு விளக்கு ரெண்டு ரூபா, பத்து விளக்கு இருபது ரூபான்னு வாங்கியிருக்கேன். இதுதான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, இரநூத்தி இருபது ரூபா. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். Okay bye.